ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க பார்க்க போறோம். 12 ராசிகளில் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு பிப்ரவரி மாதத்திற்கான கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, அதன் மூலமாக அவங்க என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி மாதத்தில் புது புது கிரகங்களுடைய கூட்டணியானது உருவாகுதுங்க. கும்பராசியில் சனி, சூரியன், புதனுடைய கூட்டணியானது சேரப்போகுது. இந்த மாதத்தில் வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, பிரதாஷ்டமி, மாசி மகம் அப்படின்னு பல முக்கிய விசேஷ தினங்கள் வரப்போகுது. இதன் மூலமா ரிஷபராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடுங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ரிஷபம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 9வது வீட்டில் பயணம் செய்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அம்சங்க. கூடவே சனி பகவான் உங்களுக்கு 10வது வீட்டில் பயணம் செய்கிறாரு. பொருளாதார வளம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பான முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. செவ்வாய் பகவான் உச்சமடையக்கூடிய காலம் என்று சொல்லலாங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் 9வது வீட்டில் உச்சமடைந்து காணப்படுவதால காதல் வாழ்க்கை ரொம்பவே சுகமானதாக இருக்கும். திருமண சுபகாரியங்கள் அனைத்தும் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி போகுங்க. செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவானுடைய சேர்க்கையானது மாணவர்களுக்கு அற்புதமான யோகங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது மாணவர்கள் அவர்களுடைய திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்தி ஆசிரியர்களுடைய பாராட்டுக்களை எல்லாம் பெறக்கூடிய காலகட்டங்க. வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய மாணவர்களுக்கு அதற்கான யோகங்களானது தேடி வரும். கூடவே சகோதரர்களால சந்தோஷமானது அதிகரிக்கும். வாழ்க்கை துணை மூலமா சொத்து சுகங்களானது ஏற்பட போகுது. கூடவே மகர ராசியில கிரகங்களுடைய கூட்டணி உங்களுக்கு நிறைய வெற்றிகளை எல்லாம் தேடி கொடுக்க போகுதுங்க. ஆலய தரிசனம் செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். ஆன்மீக பயணங்கள் எல்லாம் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே இந்த பிப்ரவரி மாதத்துல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12வது வீட்டுல பயணம் செய்கிறாரு. இதனால சுப விரய செலவுகளானது அதிகரிக்கும்.
வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கான அமைப்புகளானது உங்களுக்கு ஏற்பட போகுது. தாராளமான தனவரவு உங்களுக்கு உண்டாகி உங்களது தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாக கூடிய அற்புதமான காலகட்டமாகவே இருக்குதுங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் பூரிப்புமானது ஏற்பட போகுது. திருமண சுபகாரியங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அனைத்து முயற்சிகளிலும் அனுகூல பலன்களானது ஏற்படும். கணவன் மனைவியினுடைய ஒற்றுமையை பார்க்கையில ரொம்பவே சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி அளித்து குடும்பத்துல ரொம்பவே நிம்மதியான சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல சின்ன சின்ன பாதிப்புகளானது ஏற்படுங்க. அதனால மருத்துவ செலவுகள் ஏற்படுங்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல அக்கறையை எடுத்துக்கோங்க. பொன் பொருள் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அசையும் அசையா சொத்துக்களை எல்லாம் வாங்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இந்த முறை ஏற்படும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் கூட ஏற்படும். அத்தகைய சூழ்நிலையில உங்களுடைய வாய்ப்புகளை எல்லாம் நீங்க சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, அவர்களுடைய ஒத்துழைப்பு போன்றவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களா இருக்கீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபங்களை எல்லாம் பெற முடியும். மேலும் கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் அனைத்தும் தடையின்றி உங்களுக்கு வந்து சேரும். ஒருவேளை கூட்டு தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா உங்களுடைய தொழில் சிறப்படையுங்க. பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு நிறைய லாபங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் பணியில நிம்மதியான நிலை காணப்படும். நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதில் சின்ன சின்ன தடை, தாமதங்கள் போன்றவை எல்லாம் ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலுமே கூட வருகின்ற 13ஆம் தேதி முதல் சூரிய பகவான் 10ஆம் வீட்டில் சனி பகவானோடு இணைந்து சஞ்சரிப்பதால உங்களுக்கு மதிப்பு மரியாதை போன்றவை எல்லாமே அதிகரிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் ரொம்பவே திருப்திகரமாகவே இருக்க போகுதுங்க. கொடுத்த கடன்கள் அனைத்தும் வசூலாகி மனமானது மகிழ்ச்சியை அளிக்கும். செய்யக்கூடிய தொழிலில் லாபங்களானது அதிகரிக்கும். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நேயர்கள் தர்மஸ்தானத்திலும் கர்மஸ்தானத்திலும் கிரகங்களுடைய கூட்டணி இருப்பதால ரொம்பவே குதூகலமான மாதமாகவே அமைந்திருக்கின்றது. என்னதான் மற்றவர்களுடைய கருத்துக்களை நீங்க ஏற்றுக்கொள்வது போல செயல்பட்டாலுமே கூட இறுதியில நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை மட்டுமே தாங்க செய்வீங்க. அத்தகைய குணாதிசயம் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கே உரிய குணாதிசயம். இந்த மாதம் பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாகவே காணப்படும். இதுவரைக்கும் தடைப்பட்டு வந்த அத்தனை விதமான காரியங்களும் உங்களுக்கு சாதகமாகவே நடந்து முடியும். கூடவே நீங்க எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கான உதவிகளானது கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆன்மீகத்துல இந்த மாதம் உங்களுக்கு நாட்டமானது அதிகரிக்கலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே குறைந்து உங்களுக்கான வியாபாரமானது நல்லபடியாகவே நடைபெறும். பழைய பாக்கிகள் அனைத்தும் வசூலாகும். பணியாட்கள் மூலமா உங்களுக்கு நிறைய நன்மைகளானது ஏற்படுங்க. சாமர்த்தியமான உங்களது பேச்சின் மூலமா வாடிக்கையாளர்கள்ட்ட நிறைய நல்ல பேரை எடுப்பீங்க.
கூடவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய நேர்மைக்காக சிறப்பான பணிகள் எல்லாம் செய்து மேலதிகாரிகளிடம் நிறைய பாராட்டு வந்து பெறுவீங்க. உயர் பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். கூடவே சக பணியாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்குங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எல்லா வகையிலும் நன்மைகளானது ஏற்படக்கூடிய அளவில் வந்து இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த ஒரு மன வருத்தமானது நீங்கி மகிழ்ச்சியோடு நீங்கள் வாழ முடியும். பிள்ளைகள் நீங்க கூறியதை கேட்டு அதன்படி நடப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள் மூலமா நடக்க வேண்டிய காரியங்கள் கூட சுமூகமாகவே உங்களுக்கு நடைபெறுங்க. கூடவே ரிஷபராசி உடைய பெண்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் தக்க சமயத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு ஒப்பந்தங்கள் எடுப்பதில் கவனமாக இருக்கணுங்க. உங்களுக்கு லாபங்களானது அதிக அளவில் ஏற்படும். அதற்காக கடின உழைப்பு உங்களுக்கு வேண்டும். உங்களுடைய கடின உழைப்பு உங்களுக்கு நிறைய வெற்றிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். சின்ன சின்ன சிக்கல்களானது ஏற்பட்டு மறையுங்க. கவனத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த சிக்கல்களை எல்லாம் தவிர்க்க முடியும். கூடவே சின்ன சின்ன செலவுகளும் வந்து உங்களுக்கு ஏற்படும். சொல்லப்போனால் உழைப்பிற்கான ஊதியங்கள் கூட சற்று குறைவாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டுங்க. இருந்தாலுமே கூட உங்களோடது மனதில் இருக்கக்கூடிய தைரியத்தால் நிறைய வெற்றிகளை வந்து பார்ப்பீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதீத கவனத்தோடு செயல்படுவது நல்லது. இதனால் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் ஒரு சிலருக்கு நெடுநாளைய ஆசைகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசைகளாக நிறைவேற்றம் அடையும். உங்களது லட்சியங்கள் எல்லாம் கைகூடி வரக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். மனதிற்கு மிகவும் நெகிழ்ச்சியான சம்பவங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. அதனால நிதானத்தோடு இருந்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து வந்த அத்தனை விதமான தடைகளும் நீங்கி நிறைய முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்களை உடைய இந்த ரிஷபராசி நேயர்கள் இந்த மாதத்துல குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க சொல்வதை வந்து கொஞ்சம் சாதாரணமா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லாம தவிர்க்க முடியும். ரோகிணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்க இந்த மாதம் எடுத்த காரியங்கள் எல்லாமே வந்து கைகூடி வரும். விரோதிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் அனைத்தும் விலகி பணவரவானது திருப்தி தரக்கூடிய வகையில இருக்குங்க. கடன் விவகாரங்கள்ல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா வந்து இருந்துக்கோங்க. மிருகசீரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களை உடைய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் குறையும். உங்களது தொழில் விரிவாக்கமானது சற்று அதிகரிக்கலாம். பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு லாபத்தையும் வந்து பெற போறீங்க. மேலும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மைகள் அனைத்தும் நடைபெறுவதற்காக பிரதோஷ வேளையில சிவனையும் நந்தீஸ்வரரையும் வணங்கிட்டு வாங்க. எல்லா விதமான பிரச்சனைகளும் வந்து சரியாகிவிடும். குடும்பத்துல அமைதியும் வந்து ஏற்படுங்க. கூடவே உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக இந்த மாதம் 6 மற்றும் 7ஆம் தேதி காணப்படுகின்றது. அன்றைய தினத்துல கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது.
உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்களாக பிப்ரவரி 1, 26, 27 மற்றும் 28ஆம் தேதி காணப்படுகின்றன. அன்றைய தினத்தில் உங்களுடைய முக்கியமான வேலைகளை அனைத்தையும் வந்து நீங்கள் செய்யலாம். வெற்றி நிச்சயமாக ஏற்படும். இந்த வீடியோ பதிவின் மூலமாக பிப்ரவரி மாதத்தில் ரிஷபராசி நேயர்களுடைய கிரக அமைப்புகளை பற்றியும் அதன் மூலமாக அவங்க அடையக்கூடிய பலன்களை பற்றியும் கூடவே எந்த விஷயத்துல எல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்ற சிறப்பான தகவல்களை எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.